கோயம்புத்தூர் சகோதயா கூட்டமைப்பு பள்ளிகளுக்கான நாற்பத்தி ஐந்தாவது கால்பந்து போட்டிகள் காளப்பட்டி பகுதியில் உள்ள அனன் இன்டர்நேஷனல் பள்ளியில் நடைபெற்றது. கோயம்புத்தூர் சகோதயா பள்ளிகள் கூட்டமைப்பு சார்பாக நாற்பத்தி ஐந்தாம் ஆண்டு பதினான்கு வயதுக்கு உட்பட்டோருக்கான கால்பந்து போட்டிகள் காளப்பட்டி பகுதியில் உள்ள அனன் சர்வதேச பள்ளியில் நடைபெற்றது. மேலும் இதில் நடைபெற்ற துவக்க விழாவில் ஷார்ப் பாயிண்ட் நிறுவனம் மற்றும் அனன் சர்வதேச பள்ளியின் தலைவர் ராமச்சந்திரன், அனன் சர்வதேச பள்ளியின் தாளாளர் கண்ணன் ராமச்சந்திரன், செயல் இயக்குனர் ரேவதி கண்ணன் ஆகியோர் கலந்து கொண்டு போட்டிகளை துவக்கி வைத்தனர். பதினான்கு வயதுக்கு உட்பட்ட மாணவர்களுக்காக நடைபெற்ற போட்டியில் கோவை, பொள்ளாச்சி கல்வி மாவட்டங்களை உள்ளடக்கிய சகோதயா ஸ்கூல் காம்ப்ளெக்ஸ் பள்ளிகளை சேர்ந்த எழுபத்தி எட்டு அணிகள் கலந்து கொண்டன. இரண்டு நாட்கள் நடைபெற உள்ள போட்டிகளுக்கென அனன் சர்வதேச பள்ளியில் ஐந்து தனித்தனி கோர்ட்டுகள் அமைக்கப்பட்டுள்ளதாகவும், மாணவர்கள் கல்வி கற்பதோடு விளையாட்டுகளிலும் ஆர்வம் காட்டும் வகையில் இந்த போட்டிகள் நடத்தப்படுவதாக பள்ளியின் தாளாளர் கண்ணன் தெரிவித்தார். நாக் அவுட் முறையில் நடைபெற உள்ள போட்டிகளில் வெற்றி பெறும் அணிகளுக்கு கோப்பை, சான்றிதழ்கள் மற்றும் சிறந்த வீரர்களுக்கான சிறப்பு பரிசுகள் வழங்க உள்ளதாகவும் அவர் தெரிவித்தார். விறுவிறுப்பாக நடைபெற்ற போட்டிகளில் பந்தை லாவகமாக மாணவர்கள் அடித்து விளையாடினர். மேலும் இதில் நடைபெற்ற துவக்க விழாவில் பள்ளி முதல்வர் நந்தகுமார், சீனியர் முதல்வர் சந்திரசேகர் உட்பட உடற்கல்வி ஆசிரியர்கள், பள்ளி ஆசிரிய ஆசிரியர்கள், மாணவர்கள் என பலர் கலந்து கொண்டனர்.
எல்லாருக்கும் வணக்கம். அஹ் இது வந்து forty fifth Coimbatore Sahodaya under fourteen football tournament for boys Anand International ஸ்கூலில் நடக்குது, and this the first time we are hosting this event. இதில் எழுபத்தெட்டு ஸ்கூல்ஸ் பார்ட்டிசிபேட் பண்ணுறாங்க. அண்ட் it's இது ஒரு good opportunity for all the kids, football அந்த இதை வந்து எக்ஸ்ப்ளோர் பண்ணி அடுத்த லெவலுக்கு எடுத்துகிட்டு போகிறதுக்கு. And every team will be recognized, and apart from that we are also going to recognize every individual child uh, by giving a golden boot, golden glove, golden uh, ball, and uh, even coaches will be recognized for their dedicated effort. So it's a great uh, platform for all the kids. Thanks. இது அஞ்சு கோர்ட்டா பண்ணியிருக்கோங்க. இது five in a side match தான் இது. ஸோ சைமல்டேனியஸாக வந்து அஞ்சு கோர்ட்லேயும் மேட்சஸ் நடக்கும். Twenty minutes match actually, and இன்னைக்கு ஈவினிங்குள்ள செவன்டி எயிட் டீம்ஸ் எல்லாமே வந்து கம்ப்ளீட் ஆயிரும். அண்ட் நாளைக்கு வந்து quarter final, semi final and finals இருக்குங்க. ஸ்கூலில் வந்து we have complete after school sports அப்படின்னு சொல்லி தனியாக ஒரு ப்ரோக்ராமே வச்சுருக்கோம். எல்லா ஸ்போர்ட்ஸுக்கும் we have professional coaches who will be training the kids. So that is something which every kid is missing today. So அதில் வந்து we are focusing a lot. Physical activity and sports is uh, very very important. I think every parent should really uh, make their kids join in some of the sports and uh, make them do that. Thanks.